அனைவருக்கும் வணக்கம். இன்று நண்பன் யார் எதிரி யார் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு வந்து உத்திர நட்சத்திரம் வரிசையாக அஸ்வினியிலிருந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், இன்னைக்கு உத்திரம் சொல்ல போறேன். இது எதுக்கு, அதாவது நல்லா பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுடைய நண்பன் யார் எதிரி யாருன்னு சொல்லிக்கிட்டே வரும்போது அவங்க அவங்க அவங்கவுங்க நட்சத்திரம் மட்டும் பத்தாது, உங்க உங்க குடும்பத்தில் உள்ளவங்க நட்சத்திரத்தையும் நீங்க பார்த்துக்கிறீங்க, எழுதிக்கிறீங்க. ஏன்னா நீங்க லட்ச இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்க போய் ஒரு ஜாதகம் பார்க்கிட்ட போய் இந்த மாதிரி நீங்க நீங்க இப்போ எழுதி வாங்கிட்டு வந்துட முடியுமா? தலகாலம் நின்றாலும் முடியாது. ஏன்னா என்னுடைய குரு வந்து என்னை விட சின்ன பையனா இருந்தாலும் அறிவுல திறமையா இருந்தாங்க. அந்த அடிப்படையில எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ட்டு என்னை விட சின்ன பையனா இருக்கிறவர்கிட்ட போய் நான் குருவாய் ஏற்று படிச்சுக்கிட்டு வந்தது. மிக டேலண்ட்டு. அந்த அடிப்படையில் நாங்கள் சொல்லித்தர நாளில் எனக்கு முன்னோர்கள் என்னுடைய குருமார்கள் சொல்லி கொடுத்ததை நான் இப்போ உங்களுக்கு இலவசமாக சொல்லி கொடுக்குறேன். நான் பணம் கட்டி ப படித்தேன், அதை உங்களுக்கு இலவசமாக சொல்லி கொடுக்குறேன். அதை சாதாரணமாக நினச்சிக்கிறாம நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறீங்க. ஏன்னா இது காலத்தால் அழியக்கூடாதது. ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் வெற்றி தோல்வியில இதுதான் நிர்ணயம் பண்ண. நீங்கள் எப்படித்தான் நான் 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 எல்லாம் என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிட்டாலும் கடைசியாக இங்கே தான் வந்து நிற்கிற மாதிரி வேற. ஸோ இன்னைக்கு உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரி யாருன்னா அதே உத்தர நட்சத்திரம். காரணம் என்ன அப்படின்னா, அன்றைய அதாவது உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம் இருந்துன்னு அவங்க கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க. ஆக்சுவலாக இதே நேரத்தில் மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்தில் இதே உத்தர நட்சத்திரக்காரர்கள்ட்ட பழகுனீங்கன்னா மேற்கொண்டு மன உளைச்சல் கொடுப்பார்கள். அதனால உத்தர நட்சத்திரத்துக்கு முதல் எதிரியே உத்தர நட்சத்திரம் தான். அதே மாதிரி சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, மற்றவங்க எல்லாரையும் விட இந்த பரணி இருக்கே யாருக்கு? உத்தர நட்சத்திரத்துக்கு கெட்ட ரோக்கு. அதாவது என்னையும் அதாவது என்ன சொல்றது சொல்ல தெரியல, ரத்தமும் சதையுமா நகமும் ச சதையுமா இருக்கக்கூடிய இந்த நண்பன் யாரு? இந்த பரணி நட்சத்திரம். கடைசியா ஏதாவது வழியில இவன் கையை காமிச்சு ஏதாவது ஒரு வழியில உங்களுடைய பணத்துக்கு யமனா வந்து நிற்பான். அது பெற்ற தாயா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், அண்ணன் தம்பி மாமன் மச்சனன் எவனா இருக்கலாம், இல்லை உடன்புறவா ரத்தத்தின் ரத்தமேயான நண்பனா இருக்கலாம். கடைசியா அவனால் ஒரு பணப்பிரச்சனை, பணத்துக்கு பகையை கொடுக்கிறவன் யாருக்கு? உத்தர நட்சத்திரத்துக்கு பரணி.
ஸோ பார்த்துக்கிறீங்க, எச்சரிக்கை. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம் இவுக பூராம் எதிரிகள். இந்த எதிரிகள்கிட்ட எச்சரிக்கையாக இருந்து உங்கள் வாழ்க்கையை பாதுகாத்துக்கிறீங்கள். நண்பர்கள், இந்த நண்பர்கள் யார் யாரை சொல்லணும், இவங்களை பூரா உத்தர நட்சத்திரத்துக்காரங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கடைசியாக அவங்க லைஃப்பில் படிப்படியாக ஜென்ம எதிரி மாதிரி தெரிவாங்க. ஆனால் அவன் சுற்றி சுற்றி கடைசியாக உங்களுக்கு இன்னைக்கு கெடுதல் பண்ணுற மாதிரி தெரியும், பின்னாடி பார்த்தா நல்லதை தான் செய்வேன். உங்களுக்கு எதிரியாக இருப்பேன், போகிற காரியத்தை பூரா தடங்கல் பண்ணி விடுவேன். கடைசியாக அது பின்னாடி பாருங்க நல்லதாக இருப்பேன். அப்போத்தான் நினச்சி பார்ப்பீங்க, அவன் நட்சத்திரத்தை பாருங்க, உங்களுக்கு அவன் நண்பனாக வருவேன். இன்னைக்கு உங்களுக்கு கெடுதலாக தெரியும், ஆனால் பின்னாடி உங்களுக்கு நல்லதாக தெரியும். ஸோ நண்பர்கள் என்னைக்கும் நண்பர்கள் தான். எழுதிக்கிறீங்க. நண்பன் அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கார்த்திகை, ரோஹிணி, பூசம், மகம், பூரம் இவங்க பூரா நண்பர்கள். ரெண்டும் கட்டேன், பூராடம், உத்திராடம், திருவோணம் இவங்க நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை. சரியா? இருந்தாலும் பகல்ல பார்த்து பேசு, இரவுல அதுவும் பேசாதேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்று உத்தர நட்சத்திரத்துக்காரருக்கான நண்பன் எதிரி சொல்லியிருக்கேன், எழுதிக்கிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் தோல்வி வராமல் வெற்றி மேல் வெற்றி பெற இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.